கோவையில் பல்சமய நல்லுறவு இயக்கம் மற்றும் திமுகவினர் இணைந்து இரத்தினபுரி பகுதியில் உள்ள புனித சின்னப்பர் ஆலயத்தில் உதயசூரியன் சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. கோவை நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவ ஆலயங்களில் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டு வெளியில் வரும் கிறிஸ்தவர்களிடையே திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி உதயசூரியன் சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து ஆலயத்தின் பேராயரை சந்தித்து இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க ஆதரவு கோரினார். இரத்தினபுரி நேரு நகர் பகுதியில் உள்ள புனித சின்னப்பர் ஆலயத்தில் நடைபெற்ற இந்த வாக்கு சேகரிப்பின் போது 47வது வார்டு செயலாளர் செல்வமணி, பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் அபுதாகி, KU Abuthahir, Srinivasan, Mohammed Ali, Dominic Alex Anandakumar, Kutty Yesuraj, Henry Chandrasekar, Kapeswaran Robert உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ரியா
போடுங்க.
உதயசூரியன்.
உதயசூரியன்.
உங்களின் வெற்றி சின்னமான உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள்.
வேற வேற இருக்கு வேற.
வாழ்த்துக்கள் அனைவருக்கும், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இணைந்து வெற்றி பெற
ஜனநாயக சக்தி பிரார்த்தனை பண்ணணும். பிரார்த்தனைகள் வெற்றி.
ஆசீர்வதிக்கிறோம். மனிதனை ஆள்வதற்காக ஆண்டவரே நேற்றான அரசர்களை கொடுத்தீர். அந்த காலத்தில் இன்றைய தினம் எங்களை ஆள்வதற்காக நல்ல தலைவர்களை கொடுத்த, அரசர்களை அல்ல, பணி செய்வதற்கான தலைவர்களை தர வேண்டுமா என கெஞ்சி கொண்டாடுகிறோம். மனிதனால் முடியாது, உம்மால் மட்டுமே கூடும் என்று விசுவசித்து ஜெபிக்கிறோம். அனைவரையும் வாழ்த்துகிறோம். நன்றி.
நான் உள்ள வருவா.
எங்கிட்ட வர்றீங்க, வாங்க.